வெறும் 3 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும், இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு 2 BHK வில்லாவை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாங்க. இந்த வீட்டுக்குள்ள என்ன மாதிரி ரூம்ஸ்லாம் இருக்குது, என்ன மாதிரியான விதத்தில் கட்டியிருக்காங்கிறது கம்ப்ளீட்டாக அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் பண்ணால் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இதுதான் நல்ல ஒரு ஒரு ஃபேஸிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு இந்த வீடு. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் ஆர்ச்சிலிருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. கலர் டோனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. தென் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்பவுண்ட் ஏரியா, இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம உள்ளே போகலாம் வாங்க. ஸோ நல்ல இரும்பு கேட்டுங்க. ஸோ உள்ளே வந்தோம் அப்படின்னாவே ஒரு பெரிய பார்க்கிங் ஏரியா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஒரு பெரிய லக்ஸரி காரே நிப்பாட்டலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு கார் நிப்பாட்டுறது மட்டும் இல்லாமல் கூடவே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வெஹிக்கிளும் நிப்பாட்டிக்கலாம், ஏன் 4-5 பைக் கூட நிப்பாட்டிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு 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 முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெராண்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வந்து பார்க்கிங் ஏரியா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீட்டை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா இண்டிவிஜுவல் போர் லைன் கொடுத்துருக்காங்க, இண்டிவிஜுவல் பைப் லைன் வசதி கொடுத்துருக்காங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இண்டிவிஜுவல் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பில்லர் எழுப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷனில் கட்டியிருக்காங்க. ஸோ மேலே ஸ்டெப்ஸ் போகுது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேலே அந்த டெரஸை நம்ம அப்புறம் பார்க்கலாம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீட்டாக வந்து ஒரு செட்டப் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் செட்டப் இருக்குது. ஸோ நல்ல ஒரு இந்தியன் டாய்லெட் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் ஏரியா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நாம என்ன அப்படியே வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நல்லாயிருக்கு இந்த இடத்துல இந்த டைல்ஸ் பேட்டர்ன், இந்த டைல்ஸ் பேட்டர்ன் நடுவில் இந்த மாதிரி ஒரு கோல்டு பிளேட்டில் வருது பாருங்கள். நீட்டாக பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நல்ல ஒரு நில கதவு 6 அடிக்கு மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பிரம்மாண்டமான இந்த கதவை நம்ம திறந்தோம் அப்படின்னா உள்ள சூப்பரான வீட்டுக்குள்ளே நம்ம நுழைஞ்சாச்சுங்க. ஹால் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட இந்த ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 16, அதாவது 16:16 ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. டெஃபினட்டாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சோஃபா செட்டிலிருந்து போட்டு ஒரு ஒரு லிவிங் ஹாலாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பாக இருக்குது. முக்கியமாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபியூச்சரில் வந்துட்டு உங்களுடைய இந்த டிவி யூனிட் இன்டீரியர் செட்டப் பண்ணுறதுக்கான ஸ்பேஸை நீங்கள் விட்டு வச்சிருக்காங்க. ஒரு இன்டீரியர் பண்ணுறவங்க இவங்ககிட்ட கேட்டால் கூட இன்டீரியர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட்டப் ஃபுல்லாக ரெடியாக இருக்குது. சுவிட்ச் பாக்ஸஸோட எல்லாமே ரெடியாக கொடுத்துருக்காங்க. மெயினாக அந்த கலர் பேட்டர்ன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு ரிச்னஸை கொடுக்குது, ஒரு ப்ரீமியமான லுக்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் பேட்டர்ன் கொடுக்குது. 16 16 பெரிய ஹால், ரொம்ப ரொம்ப பெரிய ஹால். அதே மாதிரி ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரெஞ்ச் டைப் விண்டோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டும் போதே நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி இந்த விண்டோ செட்டப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஹால் இருந்து அப்படியே கிச்சன் போயிடலாம் வாங்க. சூப்பருங்க, நல்லா நீட்டான அழகான கிச்சன், அளவான கிச்சன். ஸோ கிச்சன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்க் ஏரியான்றது கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பியூரிஃபையர் வைக்கணும்னா அந்த வாட்டர் பியூரிஃபையருக்கான ஒரு கனெக்ஷனும் இங்கே ஆல்ரெடி கொடுத்தே வச்சுருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் திரும்பிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான ஒரு தனி இடம் அப்படியே அமைச்சு வச்சுருக்காங்க. ப்ளக் பாயிண்ட்டோடு இருக்குது. அதே மாதிரி செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், இன்றைக்கி இருக்கிற நிறையா வீட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செல்ஃபுங்கிறது அமையறதே இல்லைங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக தனியாக வந்து ஆன்லைனில் போட்டு எது ஏதோ வாங்கி ஏதோ ஏதோ பண்ணிகிட்டு இருப்போம்னா இந்த மாதிரி செல்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டோரேஜ் ஏரியா பண்ணி வச்சுக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரூஃபும் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏர் வென்டிலேஷன் போடுறதுக்கான ஒரு கேப் இருக்குது. எல்லா செட்டப்புமே ரெடியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக செட்டப்பாக இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு கிச்சன் ஏரியா. உண்மையாகவே வீட்டு பெண்கள்லாம் பார்த்தாங்கன்னா இந்த கிச்சன் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா வேணும்ட்டு எடுத்துகிட்டே போயிடுவாங்க. நெக்ஸ்ட் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபஸ்ட்டு பெட்ரூம். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 BHK luxury வில்லான்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு பெட்ரூம். கலர் பேட்டர்ன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கலர் ஒரு மாதிரி அட்ராக்ட் பண்ணுது. வந்தோடனே பார்த்தோன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அட்ராக்ட் பண்ணுற விதமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டு ஃபுல்லாமே அதை வந்து மெயின்டைனும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரூம் நீட்டாக ஃப்யூச்சரில் உங்கள் கிட்ஸுக்கான ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி உங்கள் ஆஃபீஸ் ஸ்பேஸுக்கு யூஸ் பண்ணுற ஒரு ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது, மெயினாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம இங்கே வந்துட்டோம்னா அட்டாச்சு பாத்ரூம். இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூமுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம். பாத்ரூம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ப்ரீமியமாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். பாத்ரூமை பயங்கரமாக இருக்குது உண்மையாகவே. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பேசின் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஷவர் டைப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஹீட்டருக்கான கனெக்டிவிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கம்ப்ளீட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இருக்குது, நீட்டாக அமைப்பாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு நீட்டான ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அப்படியே வெளியே பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் அப்படியே முக்கியமாக இந்த ஹாலை கிராஸ் பண்ணி இங்கே வந்தோம் அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூம், பெரிய பெட்ரூம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு பெரிய ஏரியா. கலர் பேட்டர்ன் இங்கே இருக்க கலர் தீமும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா கட்டியிருக்காங்க இந்த இன்ஜினியர் இந்த வீட்டை பார்த்து பார்த்து இந்த மாதிரி கலர் பேஸ்லாம் யூஸ் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக செட்டப்போட பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ இருக்குது, அப்படியே திரும்பினா அங்கே ஒரு விண்டோ இருக்குது. நல்ல ஒரு ஏர் அண்ட் வென்டிலேஷன் வர்றதுக்காக இந்த வீட்டு ஃபுல்லாக ஏகப்பட்ட விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம். நீங்கள் டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16ல் இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சுவிட்சஸுக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே ஒவ்வொரு பக்கமுமே இருக்குது. ஏசிக்காக நீங்கள் வந்து ஃபியூச்சரில் இந்த இடத்துல ஏசி வைக்கணும்னாலும் அதுக்கான ஹோல் செட்டப்ஸ் இருந்து ஏசிக்கான ப்ளக் பாயிண்ட்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் நான் மறுபடியும் மறுபடியும் அதுதான் சொல்கிறேன், வீட்டுக்கு விண்டோ ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை வந்து இந்த வீட்டில் ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூமை பார்க்கலாம் வாங்க. வாவ், ஒரே நிமிஷம், இந்த டைல்ஸ் கலர் பேட்டர்ன் உள்ள பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க உண்மையாக. நீங்கள் பாருங்கள், நீட்டான ஒரு பாத்ரூமு. சேம் அங்கே அந்த பாத்ரூமில் பார்த்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் செட்டப். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த ஏரியா பாருங்கள், இந்த இடத்துல இந்த ஃபினிஷிங் பாருங்கள், அந்த கோல்டன் பிளேட் அந்த ஒரு ஃபினிஷிங் இதில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒரு கிளாஸ் மிரரை நீங்கள் மாட்டிட்டீங்கன்னாவே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கே இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டருக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம்லேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. எகேன் அப்படியே இங்கேருந்து வெளியே வந்தோம்னா இதுதான் கம்ப்ளீட்டான வீட்டுக்குள்ளே இருக்க செட்டப். அப்படியே வெளியே இப்போ வேறு என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஸோ ஏன் நம்ம வீட்டுக்கு வெளியே வந்தோம்னா இது ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருந்தேன், இது வந்து பார்த்தீங்கன்னா individual compound wall full and ஃபுல்லாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கான இந்த சைடில் இந்த ஏரியா பாருங்கள். இந்த இடத்துல நீங்களாம் ஒரு கார்டனிங் வைக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன செடிகளில் வச்சு கொண்டு போகலாம். அதே மாதிரி பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தனி காம்பவுண்ட் வால் இருக்குங்க. கார்டனிங் பண்ணுறதுக்கு இந்த ஏரியா ரொம்ப சூப்பரான ஒரு ஏரியா. அந்த அளவுக்கு சூப்பராக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்துட்டோம்னா போர்ட்டிகோல்ருந்து எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் அப்படியே மேலே அப்ஸ்டேர்ஸ் போகலாம் வாங்க. அப்ஸ்டேர்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துலையும் ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் ஏரியா விட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், ஸ்பேஸ் இடம் விட்டு, அதாவது ஒரு 3.5 சென்ட் இடத்துல இவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ கேப் விட்டு இங்கே பாருங்கள், வீட்டுக்கும் இந்த பில்டப் ஏரியாவுக்கும் லேண்டப் ஏரியாவுக்கும் எவ்வளோ சின்ன கேப் இருக்குது பாருங்கள். சூப்பராக பார்த்து பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வீடு, உண்மையாகவே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாமே நல்லா பெரிய அகலமான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே மேலே போகலாம் வாங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்குது, அதை நான் மேலே போனதுக்கப்புறம் காட்டுறேன், நீங்கள் வாங்க. அப்பா நீங்கள் வந்து பாருங்க கைஸ், இந்த இடத்த பாருங்கள் ஒரே நிமிஷம். சுற்றி எவ்வளோ இயற்கையாக எவ்வளோ சூப்பராக பச்சை பசேன்னு கிட்டத்தட்ட 65 ஏக்கராக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காம்பவுண்ட் வாலோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு டவுன்ஷிப்புங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அங்கே அதாவது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி மலை அடி வாரம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சுற்றியும் பாருங்கள் எவ்வளோ வீடு இருக்குது. நிறையா வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா கட்டி இங்கே குடியிருக்காங்க. 65 ஏக்கருன்னு சொல்லவும் நீங்களும் நினச்சி பார்க்கணும். இந்த 65 ஏக்கராவுக்கு காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. 40 feet road, 60 feet road போட்டிருக்காங்க. நிறைய வீடுகள் திரும்புகிற பக்கம் எல்லாம் பார்க்குற பக்கம் எல்லாம் வீடுகள் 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 மட்டும்தான் இருக்குதுங்க இங்கே. ஸோ எப்படி இருக்குங்க இந்த வீடு? ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்த்துருப்பீங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் தான் எல்லோரும் கேட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதுங்க, உங்கள் இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். இந்த டோட்டல் ஏரியா, அதாவது 3.5 சென்ட் இடத்துல இவ்வளோ பிரம்மாண்டமான இந்த 2 BHK வீடு வந்து பார்த்தீங்கன்னா 48.5 லட்சத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பிரம்மாண்டமான இந்த வீடு வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டி இந்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபினிஷிங் கொண்டு வரதுக்கு நீங்கள் ரெடி டு மூவ் ஆன் ஸ்டேஜில் நல்ல குவாலிட்டியான பில்டிங் மெட்டீரியல்ஸில், அதாவது ஸ்டோன்லேருந்து சிமெண்ட்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ்லேருந்து யூஸ் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதை கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இடம் கரெக்டாக எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மேட்டுப்பாளையம் எல்லாமே தெரியும். மேட்டுப்பாளையத்தில் காரமடையில் டீச்சர்ஸ் காலனி அப்படிங்கிற ஏரியாவில் அங்கே கரெக்டாக அந்த பஸ் ஸ்டாப்பிலிருந்து வெறும் 3 கிலோமீட்டர் நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த டெம்பிள் டவுன் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான ப்ராப்பர்ட்டிக்குள்ளே நீங்கள் என்ட்ரு ஆயிடலாங்க. உள்ளே என்ட்ரு ஆகிட்டீங்க அப்படின்னா 65 ஏக்கராக்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காம்பவுண்ட் வேடாவில் பிரம்மாண்டமான ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி தான் இந்த டெம்பிள் டவுன். ஸோ இதுக்குள்ளே வந்துட்டிங்க அப்படின்னாவே 40 அடி தார் ரோடு கொடுத்துருக்காங்க, 60 அடி தார் ரோடு கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரீட் லைட்ஸ், எலக்ட்ரிசிட்டி, நிறையா வீடுகள் ரெடிங்க குடி இருக்காங்க. இது ஒரு ப்ரீமியமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி அது ரன் ஆகிட்டு இருக்குது. நிறையா வீடுகளுக்கு மத்தியில் தான் நீங்கள் குடி இருக்க போகிறீங்க. இந்த இடத்தோட வேல்யூ நீங்கள் நாலு பக்கம் விசாரித்து கூட பாருங்கள். விசாரிச்சுட்டு வந்தே கூட இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா ப்ரைஸ் இந்த இடத்துல இந்த ஏரியாவில் ரொம்பவுமே கம்மியான விலைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பிள் டவுன் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே அவங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக நீங்கள் வந்து வாங்கணும், இல்லை ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சா கூட உங்களுக்கான கேப் ஃபெசிலிட்டி மாதிரி கூட இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. வந்து நீங்கள் வீட்டை சுற்றி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஒரு 2 நிமிஷம் ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பிடிச்சி போயிடும். ரொம்ப லிமிட்டட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு. எப்போ புக் ஆகும்னே தெரியாது. அதனால் டெஃபினட்டாக நீங்கள் இமீடியட்டாக கீழே நான் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு டெஃபினட்டாக கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை நீங்கள் டெஃபினட்டாக புக் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. டெஃபினட்டாக இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதான் சொல்லுவாங்களே, அதாவது ஒரு வீடு கட்டி வரணுன்றது எல்லாத்தோட ஒரு ஆசை கனவாக இருக்கும். அந்த ஆசை கனவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மூலியமாக நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி அந்த கனவை நினைவாக்குங்க.